சீமானுக்கு எங்கே சார் போச்சு நாகரிகம்? சீமான் எங்கள் அண்ணனை, எங்கள் தலைவரை வந்து அண்ணங்கிறாரு. அவர் விமர்சிக்க அவரை விமர்சிக்க மாட்டேன்னு சொல்கிறாரு. அப்படிப்பட்ட வந்து அப்படி சொல்லிட்டு இருக்கிற நாம் தமிழர் கட்சியினுடைய சீமான் தன்னுடைய மேடையில் இவனை ஏற்றி, இந்த பொறுக்கியை ஏற்றி, அதாவது அந்த மூர்த்தியை ஏற்றி பேச வைக்கிறாரு. இவன் கண்ணாமுனான்னு தலைவரை திட்டுறான், ஒருமையில் பேசுகிறான். கரப்பாம்பூச்சிக்கு தான் மீசை இருக்குது, நீ மீசையை முறுக்கி விட்டா பெரிய ஆளாடா அப்படியெல்லாம் பேசுகிறான். நீ வந்து கீழே உட்காந்துக்கிட்டு சிரிக்கிற, கைத்தட்டுற, உன் ஆட்கள்லாம் வந்து சிரித்து ஆறாவாரம் பண்ணுறாங்கன்னா நீ யார்? நீ ஒரு நாகரிகமான ஆளா? நீ வந்து எங்கள் தலைவரை வந்து அண்ணன் சொல்வதற்கு உனக்கு அருகதை இருக்கிறதா? உங்ககிட்ட இருக்கிற அந்த சாட்டை துரைமுருகன் ஒரு அறகுறை, ஒரு அறவேக்காடு, அவனுக்கு என்னன்னே தெரியல. அவன் பேசுகிறான் சார், இவர் வேங்க வயலுக்கு என்ன பண்ணாரு, மேல்பாதிக்கு என்ன, நீ என்ன பண்ண, நாம் தமிழர் என்ன பண்ணுச்சு? உனக்கு அந்த அக்கறை இல்லையா? தமிழர்கள் தானே பாதிக்கப்படுறான். மேல்பாதியில் பாதிக்கப்பட்டவன் தமிழன் தானே சார், வடபாதியில் பாதிக்கப்பட்டவன் தமிழன் தானே சார், வேங்க வயலில் பாதிக்கப்பட்டவன் தமிழன் சார் சார் நீ என்னையா புடுங்கிட்டு இருந்த? உன் தலைவன் என்ன புடுங்கிட்டு இருந்தான்? இந்த சாட்டை துரைமுருகன் கேட்கிறானே, அவனுக்கு அறிவு வேண்டாம்? அவன் என்ன பண்ணான்? அப்ப இவன் வந்து